என்னம்மா பவித்ரா, தலைவலி சரியாயிடுச்சா? டீ பொடி குடிச்சாம்மா?
ஆ, டீ போட்டு குடித்தேன் தாத்தா. இப்போ தலைவலி பரவாயில்ல.
ரமேஷ் இன்னும் வரலையாம்மா? அவனுக்கு பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு விஜி சொல்லிட்டு இருந்தாள்.
இல்லை தாத்தா, அவன் இன்னும் வரல. அப்பாவும் வந்தோடனே தானே கிளம்புவாங்க.
பவித்ரா.
என்னம்மா?
நீயும் தம்பிக்கு துணி எடுக்க வரல்லம்மா?
இல்லைம்மா, நீங்கள் மூணு பேரும் போயிட்டு வாங்க. எனக்கு இன்னும் தலைவலி கொஞ்சம் இருக்கு. நான் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கேன்.
மாமா, நீங்கள் வருவீங்கல்ல?
நான் எதுக்குமா, நீங்கள் மூணு பேரும் போயிட்டு வாங்க. நான் பவித்ராவுக்கு துணைக்கு வீட்டிலேயே இருக்கேன். விஜி.
ஆ, வாங்குங்க.
ஆ, எல்லாரும் கிளம்பியாச்சா? ட்ரெஸ் எடுக்க போகலாமா?
இன்னும் ரமேஷ் வரலங்க. அவன் வந்தோடனே கிளம்பிடலாம். நீங்கள் உட்காருங்க, நான் டீ போட்டு கொண்டு வரேன்.
அப்பா, நீங்கள் டீ குடிச்சிங்களா? ஆ, இப்போ தான்ப்பா குடித்தேன். அப்பா, நீங்களும் துணி எடுக்க வரீங்கல்ல? நான் எதுக்குப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க. என் பேரனுக்கு பிறந்த நாளைக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. ஆ, சரிப்பா.
தாத்தா.
வாடா ரமேஷ், உனக்கு ஆயுசு 100. உனக்கு ட்ரெஸ் வாங்குறத பற்றி இப்போ தான் அப்பாவும் நானும் பேசிகிட்டு இருந்தோம்.
வந்துட்டியாடா ரமேஷ்? நான் போய் உனக்கு டீ கொண்டு வரவா?
இல்லைம்மா, டீலாம் எனக்கு வேண்டாம்.
சரி, உள்ளே போய் பேக்கை வச்சுட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வா.
ஐ, எனக்கு பிறந்த நாளைக்கு துணி எடுக்க போகிறோமா?
ஆமாம், சீக்கிரம் போய் கிளம்பி வா. இந்தாங்க டீ.
அம்மா, கிளம்பலாமா?
சரி மாமா, அப்போ நாங்கள் கிளம்புதோம்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
அப்பா, நாளைக்கு என் பிறந்த நாளைக்கு கேக் ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஆர்டர் பண்ணிட்டேன்டா.
எனக்கு பிடிச்ச பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தானே?
ஆமாண்டா, அதே தான்.
என்னங்க, ரமேஷ் ஃப்ரெண்டெல்லாம் வருவாங்க. எத்தனை கிலோ ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
ஆ, 5 கிலோம்மா.
ஐ, 5 கிலோவா? அப்போ என் ஃப்ரெண்டு அஞ்சலி, விக்கி, ஜெனி, வாசிம் எல்லாரையும் கூப்பிடவா?
ஆ, கூப்பிடுறா ரமேஷ்.
ஐ, ஜாலி.
நம்ம ரமேஷ் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் பாரேன்.
ஆமாங்க, குழந்தைங்க சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம்.
அப்பா, எனக்கு இந்த கடையில் தான் துணி எடுக்க போகிறோமா?
ஆமாம் ரமேஷ், வாங்க உள்ளே போகலாம்.
ஆ, வாங்க மேடம். யாருக்கு ட்ரெஸ் பார்க்குறீங்க? ஆ, என் பையனுக்கு தான் பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் பார்க்கணும். ஆ, உள்ளே போய் பாருங்க.
சார், யாருக்கு ட்ரெஸ்ஸு?
என் பையனுக்கு சட்டை பேண்ட் பார்க்கணும்.
ஆ, இதோ பார்க்கலாம் சார். ஆ, இந்த ட்ரெஸ்ஸு பாருங்கள்.
ரமேஷ், இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு பிடிச்சிருக்கா?
அப்பா, வேற ஏதாவது பார்க்கலாமே.
தம்பி, வேறு ட்ரெஸ் காட்டுப்பா.
இந்த ட்ரெஸ்ஸு ஓகேவா சார்?
இல்லைப்பா தம்பி, இது ரொம்ப அழுக்கு தெரியுமே. வேற ஏதாவது காட்டேன்.
அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்க, அது எவ்வளோப்பா?
ஆ, அது புது மாடல் ட்ரெஸ்ஸு சார். கொஞ்சம் காஸ்ட்லி ரேட்டு சார்.
எவ்வளோப்பா?
அது செட்டு 3000 ஆகும் சார்.
ரமேஷ், இது பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
தம்பி, அந்த ட்ரெஸ்ஸுக்கு பில்லு போடுறேன்.
ஆ, okay sir.
நல்ல கடையாக இருக்குது பாத்தியலா? கஸ்டமருக்கெலாம் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்காங்க.
ஆமாம் விஜி, விலை கூட நல்ல நியாயமாக தான் இருக்குது. ஆ சரி விஜி, ஒரு டீ சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாமா?
அப்பா, எனக்கு பசிக்குது, நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஆமாங்க, இதுக்கப்புறம் எங்கே போய் சமைக்க, நம்ம சாப்பிட்டுட்டே போயிடலாம். மாமாக்கும் பவித்ராக்கும் அப்படி பார்சல் வாங்கிட்டு போயிடலாம்.
சரி விஜி, சாப்பிட்டுட்டே போயிடலாம்.
சார், என்ன சாப்பிட்றீங்க?
ரமேஷ், உனக்கு என்ன வேணும்?
அப்பா, எனக்கு ஒரு மசால் தோசை.
விஜி, உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு ஒரு சாதா தோசை போதும்.
ஆ, ஒரு மசாலா தோசை, ரெண்டு சாதா தோசைப்பா.
ஆ, அப்படியே ரெண்டு தோசை பார்சல் சொல்லிடுங்க.
ஆ, ரெண்டு தோசை பார்சல்ப்பா.
ஆ, சரிங்க சார்.
ஆ, என்னப்பா ராமு, வந்துட்டியா?
ஆ, இப்போதாம்மா கடையில் வேலை முடிஞ்சுது.
இன்னைக்கு கடையில் வியாபாரம்லாம் எப்படிப்பா போச்சு?
ஆ, நல்ல வியாபாரம் ஆச்சும்மா. அக்கா, அக்கா மாவெல்லாம் எங்கம்மா?
அவங்க ரெண்டு பேரும் உள்ள ரூமில் டிவி பார்த்துட்டு இருக்காவப்பா.
சரசா ஆளே காணுமே, எங்கம்மா?
அவ எங்கப்பா, 7 மணிக்கு அடுப்படிக்குள்ளே போனால் இன்னும் வெளியே வரல. அப்படி என்னதான் சமைப்பாலோ, பிரியாணி சமைக்க மாதிரி 2 மணி நேரமாக உள்ளேயே கிடக்கா.
அத்தை, சாப்பிட்டீங்களா?
ஆ, என்னம்மா செஞ்சிருக்க?
உப்புமா செஞ்சிருக்கேன் அத்தை.
இன்னைக்கும் உப்புமாவா மருமவள?
நீங்கள் தானத்தை சொல்லுவீங்க, நீ செய்கிற உப்புமா மாதிரி யாராலையும் செய்ய முடியாதுன்னு. அதான் இன்னைக்கும் உப்புமா செஞ்சுருக்கேன்.
ஏதோ கல்யாணம் ஆகி வந்த புதுசில் நீ செய்கிற உப்புமா நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அதை பிடிச்சிக்கிட்டு தினமும் உப்புமாவை செஞ்சு உசுரெடுக்கால.
என்னத்த அங்கே யோசிக்கியோ?
அது ஒன்றும் இல்லை மருமவள, நீ செய்கிற உப்புமாவை தினமும் மூணு வேளையும் கொடுத்தாலும் சாப்பிட்லாமே.
அப்படியாத்த? அப்போ நாளையிலேருந்து தினமும் மூணு வேளையும் உப்புமாவே செஞ்சு தரேன், நல்லா சாப்பிடுங்க.
என்னது, மூணு வேளையும் உப்புமாவா?